சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஒரு வாரத்தில் மட்டும் 200 ஹமாஸ் போராளிகளை கொன்ற இஸ்ரேல், போர் நிறுத்த காலத்திலும் தாக்குதல், சர்வதேச நீதிமன்றத்திற்கு இஸ்ரேல் ஆதரவாளர்கள் மிரட்டல், அதிக நிலங்களை கைப்பற்றவே இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகின்றது, வெடித்தது சர்ச்சை, வடக்கு இஸ்ரேல் தீக்கிரை, அழிந்து போன இயற்கை வளங்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசாவில் சிறுவர்களுக்கு போலியோ மருந்து வழங்குவதற்காக தற்காலிக போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டாலும் இஸ்ரேலின் தாக்குதல் சில இடங்களில் முன்னெடுக்கப்படுவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் கூறுகின்றன. இந்நிலையில் ஒரு வார கால ரஃபாவின் தீவிர நடவடிக்கையில் 200 பலஸ்தீன போராளிகளை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இஸ்ரேல் ராணுவம் சமீபத்திய அதனுடைய போர் விவரங்கள் தொடர்பான அறிக்கையில் இஸ்ரேல் ராணுவம் அதன் படைகள் 200 போராளிகளை கொன்றதாகவும் கடந்த வாரத்தில் ரஃபாவின் தால் அஸ் சுல்தான் பகுதியில் டசின் கணக்கான ஆயுதங்களை கண்டுபிடித்ததாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் அவர்கள் சிவில் கட்டமைப்புகளில் ஹமாஸ் அமைப்புகளின் சில ஆயுதங்களை கண்டுபிடித்ததாக கூறுகின்றது. சர்வதேச ஊடகங்களின் தகவலின்படி ரஃபாவிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஏராளமான பொதுமக்களை கொன்றுள்ளன என தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 4 பெண்கள் உட்பட அல் தன்னூர் சுற்றுப்புறத்தில் நேற்று சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி ஹமாஸ் போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் கோரும் நிலையில் இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பாதிப்புகள் வடக்கு இஸ்ரேலில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஹரேஜ் ஊடகம் வெளியிட்டுள்ள தகவல்களில் கடந்த 7 மாதங்களில் மட்டும் இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளில் உள்ள 70,000 ஏக்கர் நிலங்களை ஹிஸ்புல்லா தீக்கிரையாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பு கோலன் குன்றுகளில் 27,500 ஏக்கரும் அல் ஜலில் பகுதியில் 12,500 ஏக்கர் நிலமும் தீக்கிரையாகியுள்ளதாக அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. தீக்கிரையான பகுதிகளில் 50% இயற்கை வள பாதுகாப்பு பகுதிகள் என்றும் 50% திறந்த வெளிகள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற ஒரு நெருப்பை இஸ்ரேல் இதுவரை பார்த்ததில்லை என மாரிச் செய்தித்தாளுக்கு இஸ்ரேல் சுற்றுச்சூழல் அறிவியல் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அக்டோபர் 7ஆம் திகதி ஹசாம் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தாக்குதலை தொடங்கியதை அடுத்து இஸ்ரேலின் வடக்கு பகுதிகள் மீது ஹிஸ்புல்லாவும் செங்கடல் பகுதியில் ஏமன் ஹவுதி படைகளும் தங்களது தாக்குதலை தொடங்கின. இந்நிலையில் வடக்கு பகுதியில் இருந்த சுமார் 1 லட்சம் பேர் மையப்பகுதி ஒன்றிற்கு தப்பியோடியுள்ளனர். அவர்கள் விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அந்த பகுதிக்கு அவர்கள் குடியேறாதவாறு ஹிஸ்புல்லா நாள்தோறும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்து பொதுமக்கள் மீது ஆயிரக்கணக்கான தொன் குண்டுகளை வீசியதோடு காசாவில் பட்டினி கொள்கையை இஸ்ரேல் தொடர்ந்து கடைபிடித்து வருவதாக துருக்கிய ஜனாதிபதி கூறியுள்ளார். பட்டினியால் இறக்கும் ஒவ்வொரு பலஸ்தீனிய குடிமகனும் அல்லது குழந்தையின் உயிருக்கு இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலை ஆதரிப்பவர்களுக்கும் பொறுப்பாகும் என்று ரெசெப் தைப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். சில நாடுகள் இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை தொடர்ந்து வழங்கி வருவதாகவும் முழு பிராந்தியத்தையும் போரில் மூழ்கடிப்பதிலிருந்து இஸ்ரேல் தடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த பாணியில் அவை இஸ்ரேலின் குற்றங்களுக்கு துணை புரிகின்றன என்றும் காசாவில் பொதுமக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் அவர்கள் செய்த குற்றங்களுக்கு அவர்கள் உடந்தையாக உள்ளனர் என எர்டோகன் கூறியுள்ளார். இதேவேளை காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதே முதன்மையானது என்று எர்டோகன் கூறுகிறார். பலஸ்தீன விடயத்தில் தமது நாடும் எகிப்தும் ஒரே நிலைப்பாட்டையே கொண்டிருப்பதாக துருக்கி ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். இரத்தம் சிந்துவதை முடிவுக்கு கொண்டு வரவும் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை தொடர்ந்து வழங்கவும் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து வருகிறோம் என்று கூறியுள்ளார். இப்படி இருக்கையில் காசா மீது இஸ்ரேலிய தாக்குதல்களின் நோக்கம் அதிக நிலங்களை கைப்பற்றுவது என செய்தி பத்திரிகையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ரமல்லா நகரத்திலிருந்து செய்தி வெளியிடும் பத்திரிகையாளர் லீலா வாரா ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் வடக்கில் மட்டுமல்ல அனைத்து பகுதிகளிலும் நடைபெறுவதால் நிலைமை மோசமாக உள்ளது என்றுள்ளார். இறுதியில் இதன் குறிக்கோள் என்ன என்று பார்த்தால் அரசியல் ஆய்வாளர்கள் இஸ்ரேல் அதிக நிலங்களை கைப்பற்ற முயற்சிப்பதாக கூறுகிறார்கள். இது மக்களை மிகவும் அச்சத்திற்கு இட்டு செல்கிறது என்று அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் மேற்கு கரை காசாவிற்கு பிறகு இரண்டாவது போர்க்களமாக இருப்பதாக கூறுகின்றார்கள். மேலும் அவர்கள் மீண்டும் அதிக நிலங்களை கைப்பற்ற விரும்பும் நிலைக்கு திரும்பி வருகிறார்கள். அவர்கள் அதை செய்வதற்கும் பலஸ்தீனியர்களை பயமுறுத்துவதற்கு கூட்டு தண்டனை கொள்கைகளை பயன்படுத்துவதற்கும் இது ஒரு சிறந்த வாய்ப்பு எனவும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் ஜப்பானின் யோமியுரி ஷிம்பூனிடம் இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளின் ஆதரவாளர்களிடமிருந்தும் தங்கள் தலைவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை தொடர்ந்ததில் இருந்து அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்கள் வந்ததாக கூறினார். ஒரு நேர்காணலில் அவர் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ICC வழக்கறிஞர் கரீம் கான் இஸ்ரேலிய தலைவர்களுக்கு கைது வாரண்டுகளை கோரிய பின்னர் ICC அதிகாரிகள் மீது அபராதம் விதிக்க வாக்களித்த அமெரிக்க சட்டம் இயற்றுபவர்களின் அழுத்தத்தையும் குறிப்பிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நீதிமன்றத்தின் மீதான தாக்குதலை அனுமதிக்க முடியாது என்று அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றத்தின் பணிக்கு ஜப்பான் ஆதரவளிக்குமாறு கான் வேண்டுகோள் விடுத்தார். நீதிமன்றத்தின் மிகப்பெரிய நிதி ஆதரவாளராக ஜப்பான் இருந்ததையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனப்படுகொலை மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் உள்ளிட்ட சர்வதேச குற்றங்களுக்காக தனிநபர்கள் மீது வழக்கு தொடர ஹேக் அடிப்படையிலான ICC 2002 நிறுவப்பட்டது. அதன்படி இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் இனப்படுகொலையை கண்டித்து சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு போர் நிறுத்தத்திற்கும் மனிதாபிமான உதவிக்குமான பல உத்தரவுகளை வழங்கியிருந்தது. அத்துடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கைது வாரண்ட் பிறப்பிப்பதற்குமான ஏற்பாடுகளை ICC மேற்கொண்டிருந்தது. இந்நிலையில் தற்போது ICC வழக்கறிஞருக்கு எதிராக மிரட்டல்கள் வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் இஸ்ரேல் காசா நிலவரங்களை பார்த்தால் காசா போர் நிறுத்தம் மற்றும் எதிர்வரும் நாட்களில் ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பிலான புதிய திட்டத்தினை முன்வைப்பதில் அமெரிக்கா முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நடவடிக்கையில் அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் வகிக்கும் பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள காலதாமதத்தினை நிவர்த்திப்பதினை நோக்கமாக கொண்டு இந்த புதிய முன்மொழிவு முன்வைக்கப்படுவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசாவின் பிலடெல்பி எல்லைப் பகுதியில் இருந்து படைகளை மீளப்பெற மறுப்பதன் மூலம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அத்துடன் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் காரணமாக நேற்று மாத்திரம் 18 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.